தயிர் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், காஷ்மீர் ரெட் சில்லி 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, நார்மல் ரெட் சில்லி 1 ஸ்பூன், அரை லெமனை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன், கேப்சிகம் கொஞ்சம், பிக் ஆனியன் கொஞ்சம் க்யூப் சைஸில் கட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1 ஹவராவது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஆஃப்டர் 1 ஹவருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்து கேப்சிகம், ஆனியன், சிக்கன் அந்த மாதிரி காம்போவில் இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கோங்க. தந்தூரி அடுப்பு இருந்துச்சுன்னா ஸ்டிக்கை அனலில் காமிச்சு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தோசை தவாவில் கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கங்கில் காமிச்சு எடுத்தால் போதும். இரும்பு கம்பி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெருப்பிலே குக் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அருமையான சிக்கன் டிக்கா ரெடி. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.